ஹாய், இது என்ன தண்ணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து அரிசி களைஞ்ச தண்ணி. இது நல்லா ஒரு கொதி வரட்டும். அரிசி களைஞ்ச தண்ணி ஒரு ரெண்டு மூணு களைஞ்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு மூணாவதாக ஒரு தண்ணி இருக்குங்க, அந்த தண்ணி அரிசி களைஞ்ச தண்ணி. இது நல்லா ஒரு கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் அதில் கொஞ்சம் வெங்காயத்தை நல்லா வெட்டி போட்டுக்கலாம். சரியா? அந்த வெங்காயத்தை நல்லா போட்டுட்டு இந்த தண்ணியில் வெங்காயம் போட்டுட்டு ஒரு ரெண்டு பச்சை மிளகாய், ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்துருக்கேன். அது நல்லா இந்த மாதிரி போட்டிருக்கேன், ரெண்டு பச்சை மிளகாய். அதுக்கப்புறம் தக்காளி, தக்காளி பொடியாக நறுக்கி வேணும், அதை லைட்டாக புழிஞ்சு விட்டுக்கிறேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் பாருங்கள், இது நல்லா கொதிக்குதான். ஒரு கிண்டு கிண்டுவோம், நல்லா கொதிக்கட்டும். ஒரு கொதி வரட்டும், நல்லா ஒரு கொதி வந்ததுக்கு வரட்டும். இப்போ வந்து உப்பு தேவையான அளவு லைட்டாக போட்டுக்குமா. உப்பு லைட்டாக போட்டுட்டு திருப்பி ஒரு கிண்டு நல்லாவே கொதிச்சுட்டு, நல்லா கொதிக்குதா? இது நல்லா கொதிச்சிட்டா, கொதிச்சதுக்கப்புறம் இப்போ என்ன பண்ண போகிறோம், இல்லை கீரையை போட போகிறோம். முருங்கைக்கீரை இருக்குல்ல, இப்போ எல்லாருக்கும் தெரியும் இது என்ன பண்ணுறேன்னு. நீங்கள் நினச்சது தான் நான் இப்போ பண்ணுறேன். இதுதான் வந்து முருங்கைக்கீரை தண்ணி சாறு. இதுதான் இன்னைக்கு மதியம் எங்கள் வீட்டில் முருங்கைக்கீரை தண்ணி சாறு. இது இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் தாளிக்கணும். நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு சீரகம், கொஞ்சோண்டு சீரகம், கொஞ்சம் மிளகு. காரம் எவ்வளோ தேவை அதுக்கு ஏற்ற மாதிரி எடுத்துங்க. இது ரெண்டையும் போட்டு நல்லா நச்சுக்கணும். நல்லா நசுக்கினதுக்கப்புறம் நல்லா கொதிக்குதான், திருப்பி கொஞ்சம் ஒரு கிண்டு ஒரு கிண்டுவோம். நல்லா வேகட்டும். நல்லா தெரியுதா உங்களுக்கு? எவ்வளோ சூப்பராக இந்த கலர் லைட்டாக மாறினா போதும். ரொம்ப நேரம் கொதிக்க வச்சா கசக்கும். லைட்டாக கலர் மட்டும் மாறினதுக்கப்புறம் தாளிச்சு ஆஃப் பண்ண வேண்டியதான். தாளிச்சுக்கலாம். சோம்பும், சரி, சோம்பு சாரி, சீரகமும் மிளகும் நுணுக்கி வச்சிருந்தோம்ல, அதை தாளிச்சு கடுகு கொஞ்சம் போட்டு தாளிச்சு இப்போ வந்து அதை ஆட் பண்ணணும். இதில் கொஞ்சோண்டு ஆயில் சேர்த்துக்கலாம். சிம்மில் வச்சுக்கலாம். ஆயில் சேர்த்துட்டு லைட்டாக கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம், கடுகு நல்லா பொரிஞ்சிட்டு இந்த சீரகத்தையும் மிளகையும் போட்டு அப்படியே ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இந்த தாளிப்பை வந்து இதில் போட்டுடணும். போட்டுட்டு அவ்வளோதான், தண்ணி சாறு ரெடி. இன்னைக்கு மதியம் எங்கள் வீட்டில் தண்ணி சாறு. உங்கள் வீட்டில் எல்லாம் என்னென்ன சாப்பாடுன்னு கமெண்ட் பண்ணுங்க. பாய்.